அதாவது எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு நல்லா இருந்திருப்பாங்க, ஒரு ஸ்டேஜில் ரொம்ப கீழ்மட்டமான நிலைமைக்கு போயிடுவாங்க. அது வேலையில இருக்கிறவங்களா இருக்கட்டும், வியாபாரத்துல இருக்கிறவங்களா இருக்கட்டும். ஆனாக்கா அவங்களுக்கு மந்த்லி வந்து இவ்வளோ பேமெண்ட் வந்து நம்ம கையில வச்சுட்டே இருக்கணும். வீட்டு செலவுக்கு, அவங்களுடைய கடன்களுக்கு கட்டுறதுக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த மந்த்லி பேமெண்ட் வராம அவங்களால ஒண்ணுமே மூவ் பண்ணவே முடியாது. அதுலதான் அவங்களுக்கு வந்து மேல மேல வந்து பக்கத்துல கடன் வாங்கி இதுல போட்டு அதுல போட்டு வந்து கடனாளி ஆவாங்க. இந்த மாதிரி இருக்கிறத வந்து அவாய்ட் பண்றதுக்குன்னு சொல்லி ஒரு தாந்திரிக் இருக்கு. நான் அதை சொல்லி கொடுக்குறேன். அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. நம்ம லைஃப்ல வந்து டே டு டே நடக்கக்கூடிய அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கு வந்து நான் தீர்வு போட்டிருக்கேன். அதுக்கு வந்து நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். தாந்திரிக் பரிகாரங்கள் எல்லாம் அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் செலவழிச்சாலே போதும். நிறைய தாந்திரிக் பரிகாரம் போட்டிருக்கேன். ஏதாவது ஒண்ணு வந்து அதுல உங்களுக்கு கை கொடுக்கும். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடிடாதீங்க. பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வந்துருவீங்க. தவறான முடிவு எதுவும் எடுக்க வேண்டாம். நீங்க வந்து பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடுறதுனால எந்த பிரயோஜனமுமே கிடையாது. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. ஒருவேளை இந்த தாந்திரிக் பரிகாரங்களை செஞ்சு உங்க பிரச்சனைகள் தீரலைன்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நான் வந்து உங்களுக்கு ஸ்விட்ச் வேர்டு, தேவதைகள் நம்பர், அதாவது ஏஞ்சல் நம்பர்ஸ், மந்திரங்கள், தாந்திரிக் ஏதாவது கத்து கொடுத்து உங்களை அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியில கொண்டு வந்துடுறேன். இதை தவிர வந்து வசிய பவுடர், தாயத்து, இந்த மாதிரி நிறைய வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளா இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த மதத்தினரா இருந்தாலும் சரி பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வர முடியும். யாருக்கு வந்து எந்த மதத்தினர் எந்த எந்த மதமோ அதுக்கு ஏத்த மாதிரியான இதையும் நான் கத்து கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிட்டு மாதாந்திர பிரச்சனை எப்படி தீர்க்கலாங்கிறத பார்ப்போம். நிறைய பேர் வந்து இந்த பிசினஸ் பண்ணி நொடிச்சு போயிருக்காங்க. சில பேர் வந்து வேலை இல்லாம திண்டாடுறாங்க. திடீர் திடீர்னு இப்பெல்லாம் வேலையில இருந்து அனுப்பிடுறாங்க. இல்ல ப்ராஜெக்ட் ஒர்க் முடிஞ்சோடனே க்ளோஸ் பண்ணி அனுப்பிடுவாங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்க கூட வேலை இல்லாம திண்டாடுறவங்க எல்லாம் இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்துல நமக்கு மாசம் வந்து இவ்வளவு வந்து நமக்கு செலவுன்னு இருக்கு. ஏன்னா வேலையை நம்பிதான் நம்ம வந்து அந்த செலவெல்லாம் வந்து மாசம் இவ்வளவு கட்டணுங்கிற அந்த இஎம்ஐ எல்லாம் நம்ம வச்சிருப்போம். இது வந்து பிசினஸ் ஆளுங்கன்னா லோன் வச்சிருப்பாங்க, பேங்க்ல லோன் வச்சிருப்பாங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. வெளியில இருந்து பார்க்கும்போது பிசினஸ் பண்ற மாதிரி தெரியும். ஆனா உள்ள வந்து பாவம் நிறைய லோன்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சரிவு ஏற்படும். நம்பி இருந்தவங்க ஆர்டர் கொடுக்க மாட்டாங்க, இல்ல ஆர்டர் வாங்கினவங்க பணம் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய சரிவு வரும்போது சமாளிக்க முடியாம திண்டாடுவாங்க. வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அவங்க ஏதோ பெரிய கோடீஸ்வரங்களா இருக்க மாதிரி இருக்கும். பரிகாரத்துக்கு தேவை வந்து மூ மூணு பொருட்கள் தான்.
உப்பு, அந்த மசாலா பட்டை இருக்கு பார்த்தீங்களா, அதோட பவுடர், அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் காஃபி பவுடர். இதுதான் இந்த பரிகாரத்துக்கு தேவை. உங்களுக்கு மாசாந்தத்துக்கு தேவையான அமௌண்ட்டை எப்படி இதுல இருந்து வர வச்சுக்கிறதுங்கிறத நான் இங்க எக்ஸ்பிளைன் பண்றேன். இதை வந்து பிசினஸ் பண்றவங்க தான் கிடையாது, யார் வேணாலும் மாசாந்திர தேவைன்னு இருக்கு பாத்தீங்களா, அவங்க யாரா இருந்தாலுமே இதை வந்து உபயோகிச்சுக்கலாம். அதனால நீங்க வந்து யாரா இருந்தாலுமே இந்த பரிகாரத்தை வந்து ரெகுலரா மாசம் முன்னா முதல் நாளோ இல்ல மாச கடைசியிலயோ நெக்ஸ்ட் மந்த்துக்கான வருமானத்துக்கு இதை பண்ணி வச்சுக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு அந்த மாசம் ஸ்மூத்தா போயிடும். உங்களுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க, அதுல கொஞ்சம் வாட்டர் எடுத்துக்கோங்க. ஓகேவா? அதை தனியா இப்படி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன பேப்பர் எடுத்துட்டு அதுல வந்து உங்களுடைய முழு பெயர், அதாவது இப்ப ஃபாதர் நேம்னா ஃபாதர் நேம், இல்லைன்னா உங்களுக்கு கேஸ்ட் பேர் ஏதாவது இருக்கும் இல்லையா, அந்த முழு பெயரை எழுதுங்க. உங்களுக்கு வந்து மாசம் எவ்வளோ அமௌண்ட் வேணும் அப்படிங்கறத வந்து அதுல கீழே எழுதுங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை எழுதுங்க. ஓகேங்களா? Date, year, date, year, month, year மூணையும் அப்படியே எழுதிடுங்க. லைனா மூணு லைன்ல எழுதிடுங்க. எழுதிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா, இந்த பேப்பரை வந்து சுருட்டி அந்த டம்ளருக்குள்ள போடுங்க. போட்டுட்டு இங்க வந்து நம்ம பட்டை பவுடர் இவ்வளோ ஒரு சிட்டிகை எடுத்துக்கோங்க போதும். அதை வந்து அது உள்ள போடுங்க. அடுத்தது வந்து சால்ட், அதை வந்து ஒரு சிட்டிகை போடுங்க. அதுக்கப்புறம் காஃபி பவுடர், அதை வந்து ஒரு சிட்டிகை போடுங்க. இது மூணையும் போட்டுட்டு நீங்க என்ன பண்ணுங்க, அந்த கண்ணாடி டம்ளரை கையில வச்சுட்டு உங்களுடைய இன்டென்ஷன், நான் எனக்கு வந்து இந்த மாதம் பது பது பத்து லட்சம் ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் வேண்டும், பிரபஞ்சம் எனக்கு அதை சம்பாதிப்பதற்கான வழியை காட்ட வேண்டும், என்னுடைய பணவரவை அதிகரிக்க வேண்டும், நான் அதை ரிசீவ் பண்றதுக்கு தயாராக இருக்கிறேன், பிரபஞ்சம் எனக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு நாலு தடவை உங்களுடைய கோரிக்கையை சொல்லிட்டு thank you thank you thank you இதையும் சொல்லிடுங்க. சொல்லிட்டு என்ன பண்ணுங்கன்னா, அந்த கண்ணாடி டம்ளர் எடுத்து வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வைங்க. அதுலேருந்து கொஞ்சம் தண்ணியை எடுத்து நீங்க என்ன பண்ணுங்க, நெக்ஸ்ட் டே வந்து உங்களுடைய குளிக்கிற தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, அதுல கொஞ்சம் கலந்துட்டு குளிச்சிடுங்க. மொத்த தண்ணியும் ஊத்தினாலும் ஊத்திக்கலாம், குளிக்கிற தண்ணியில கொஞ்சம் எடுத்துக்கலாம், இல்ல வந்து இந்த தண்ணியை கொஞ்சம் வீட்டுல தெளிச்சுட்டு கொஞ்சம் தண்ணியை கூட கலந்துக்கலாம். எப்படி வேணாலும் நீங்க பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்க வாரம் ஒரு தடவையோ இல்ல மாசம் ஒரு தடவை, மாசம் மாசாந்திரத்துக்கு எழுதினீங்கன்னா மாசம் ஒரு தடவை பண்ணிடுங்க, மாசம் முதல்லயே பண்ணிடுங்க. இல்ல முதல் மாசத்தோட எண்டு இருக்கும் பாத்தீங்களா, அப்ப பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் மந்த்துக்கு வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனையே இருக்க இருக்காது. இதுல இன்னும் கொஞ்சம் வந்து உங்களுக்கு நல்லா எழுதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த பேப்பர்ல உங்க பேரு, உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டு, எந்த தேதிக்குள்ள வேணுங்கிறதையும் எழுதிடுங்க. இப்ப வந்து உங்களுக்கு இந்த வாரம் மூணு லட்சம் ரூபாய் வேணும், பிசினஸ் ஆகணுமோ இல்ல மூணு லட்சம் ரூபாய் வேணும்னு வச்சுக்கோங்க. உங்க கெப்பாசிட்டியும் பாத்துக்கோங்க, சும்மா உட்கார்ந்து எழுதிட்டே இருந்தாலாம் வராது. ஓகேங்களா? இப்ப நீங்க வந்து உங்க பேர் எழுதுறீங்க, எனக்கு மூணு லட்சம் ரூபான்னு எழுதுறீங்க. பிஃபோர் Thirty ten two thousand twenty four அப்படின்னு போட்டு உங்க டேட் ஆஃப் பர்த் அதை எழுதிடுங்க. இதை வந்து நீங்க செய்ய செய்ய என்ன ஆகும்னாக்கா உங்களுடைய பிசினஸ்ல ஒரு growth கிடைக்கும். உங்களுக்கு வேலை போயிருந்ததுன்னா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய பணவரவு வந்து ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கும். இது ஜா ஜாஸ்தியாக ஆக என்ன ஆகும், கடனெல்லாம் நீங்க அடைச்சிடலாம். உங்களுக்கே நீங்களே வந்து பணத்தை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். அதை தான் இங்க சொல்ல வர்றது. நீ உங்களை வந்து ஒரு ஒரு பாதையை காமிக்கும். இது உங்களுக்கு ஒரு ரைட்டான ஒரு வேயை காமிக்கும். இந்த வழியில போங்க, இது வந்து பணத்தை கிடைக்குங்கிற மாதிரி உங்களோட பிசினஸ்க்கு ஒரு ஆர்டர் வரும், ஒரு பெரிய ஆர்டர் கிடைக்கும். இதெல்லாம் வந்து பிரபஞ்ச சக்தியோட நம்மளை இணைக்கிறது. இது நீ இதெல்லாம் செஞ்சு நீங்க எப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வர முடியும். இதை வந்து உறுதியா வந்து ப்ரூவ் ப்ரூவ் பண்ணிருக்காங்க. நிறைய பேர் வந்து இதெல்லாம் ப்ரூவ் பண்ணிருக்காங்க. வெளிநாட்டுல எல்லாமும் இதெல்லாம் ஃபாலோ பண்றவங்க இருக்காங்க. இது மூட நம்பிக்கையோ எதுவுமோ கிடையாது. இதை தவிர நீங்க வந்து பண்ற பூஜை புனஸ்காரம் அதெல்லாம் தனி. இதெல்லாம் எல்லா மதத்தினரும் பண்ணலாம். அதனாலதான் நான் வந்து இதை ரிப்பீட்டடா இதுல சொல்லிட்டே இருக்கேன். எல்லா மதத்தினரும் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் இதெல்லாம். இதை செய்ய செய்ய என்ன ஆகும்னா உங்க வீட்டுல வந்து பண வறட்சியே இருக்காது, நல்ல செழுமையா இருக்கும் வீட்டுல. இதை தவிர நீங்க வேற ஏதாவது கோரிக்கையா இருந்தா கூட இதே மாதிரி எழுதி போட்டு நீங்க அந்த கோரிக்கையை வந்து எழுதிக்கலாம். ஒரு ஒரு டம்ளர் தண்ணியில வந்து ஒரு கோரிக்கை தான் எழுதி போடணும். கன்ஃபியூஸே பண்ணிக்காதீங்க. அதை வச்சுட்டு நீங்க வந்து அதை நெக்ஸ்ட் டே வந்து அதை எடுத்து குளி வீட்டுல தெளிச்சு விட்டுட்டு குளிச்சுடுங்க. இவ்வளவுதான் நீங்க பண்ண போறீங்க. அந்த பேப்பரை தூக்கி போட்டுருங்க. இது வந்து ரொம்ப நல்ல அபரிதமான பண வரவை வந்து உங்களுக்கு வரவழைக்கும். இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. உங்களுக்கு பர்சனலா ஏதாவது வந்து கைடன்ஸ் வேணும்னாக்க பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நான் வந்து உங்களுக்கு சுவிட்ச் வேர்டு, மந்திரம், வசிய பவுடர், தாயத்து இந்த மாதிரி ஏதாவது கொடுப்பேன். நீங்க வந்து அதை வாங்கி வச்சிருந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில நிறைவேற ஆரம்பிச்சிடும். உங்களுடைய கோரிக்கை எல்லாத்தையுமே நீங்க நிறைவேற்றிக்கலாம். நல்லா உழைச்சு நீங்க வந்து பணம் இல்லாம நிக்கிறீங்கன்னா அந்த மாதிரியான அவசியமே கிடையாது. எல்லாரையும் வந்து எல்லா பிரச்சனையில இருந்து வெளியில கொண்டு வர முடியும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீர்க்க முடியும். தவறான முடிவுக்கு போயிடாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். இதை தவிர தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, சுகருக்கு, வெயிட் லாஸுக்கு, இன்னும் வந்து உங்களுக்கு உடல் நலம் நல்லா இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே என்கிட்ட HERBAL PRODUCTS இருக்கு. நானே தான் தயார் பண்றேன். உங்களுக்கு வேணுமானாலும் நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.